நான் சொல்லுவேன்.
சந்தையில நல்லா ஒரு மடி செட்டான மாடுண்ணே.
ஆமாம்,
ஜம்முன்னு ஒரு சூப்பர் மாடு. எத்தனை இது மாடுண்ணே இது?
இது மூணாயிரத்து இருக்குண்ணே.
கண்ணு என்ன கண்ணு?
காலங்கன்று தான்.
கண்ணு காலங்கண்ணு.
ஆமாம்,
என்ன விலைன்னு கொடுத்துருக்கீங்க இது?
முப்பத்தி ஒம்பது தான் கொடுத்துருக்கு.
முப்பத்தி ஒன்பது. எந்த ஊர் போகுதுண்ணே?
ஆமாம், நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
எந்த ஊர் போகுது?
இங்கே தான் பார்க்க கருங்குளம் போகுது.
கருங்குளம் போகுதுண்ணே. பால் எவ்வளவு இருக்குண்ணே?
பால் ரெண்டு வழி பதினொன்று இருக்கும்.
பதினோரு. பத்துக்கு தப்பு இருக்கானே?
பத்து தப்பு இருக்கு.
நரம்போடெல்லாம் நல்லா இருக்கானே?
ஆமாம்.
சூப்பர் மாடுண்ணே. நல்ல வீடுல தெரிய மாட்டேங்கிறா. நல்லா அருமையான மாடு.
ஆறு.
சூப்பர். நல்ல ஒரு ஹச்சப் மாடு ஒன்று வாங்கியிருக்கேன். ஹச்சப் கிராஸ்ல ஒரு மாடு வாங்கியிருக்கேன். எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
மூணாயிரத்து.
மூணாயிரத்து மாடு. கண்ணு மாடா இல்ல கைப்பாலா?
கை கைக்கு பால்.
கைப்பால் மாடு தான். என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
முப்பத்தி மூணாயிரம் சொன்னாங்க, இருபத்தெட்டாயிரம்னு வாங்கியிருக்கு.
இருபத்தி ரெண்டுன்னு வாங்கிருக்கியா?
எட்டு.
எட்டு அடிச்சு பேசியாச்சுண்ணே.
ஆமாம், பல்லு சேர்ந்துட்டு நல்லா இருக்கு.
பல்லு எப்படி இருக்கு? பல் நல்லா இருக்கு. பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவனே?
நாலு நாள் இருக்குன்னு இருக்காங்க.
நாலு நாள் இருக்குங்க. ஒரு ஆறுக்கு தப்பு இருக்கானே?
தப்பு இருக்காது.
மாடு இனி இப்போ எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஒரு மூணு மாதம் இருக்கும்.
மூணு மாசம் கன்ஃபார்ம் இருக்கும். இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கானே?
என்ன இருக்காது, இருக்காது.
இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா? இருக்காது.
இல்லை,
எந்த மாடு உங்களுக்கு பிடிக்க காரணம் என்னண்ணே?
கலர் பிடிச்சிருந்துச்சு வாங்கியிருக்கு.
கலர் பிடிச்சிருக்குண்ணே. இந்த கலர் கலர் கொஞ்சம் ரேர் தான், அப்படிதானே கிடைக்காது.
நிறைய இருக்கு. ஆமாம்,
சரி ஓகே. மாடு வரதான் எப்படி இருக்கு இந்த இந்த வாரம்?
இந்த வாரம் ஜாஸ்தி நிறைய வந்துருக்கு.
ஜாஸ்தி தானே? மாடு நிறைய வந்திருக்கு. விலைகள் எப்படி இருக்கு?
விலையில் பரவாயில்ல, நல்ல மாடு, நல்ல விலை வாங்கலாம்.
பரவாயில்ல, ஒரு ஓரளவு வாங்கலாம் மாடு. சரி ஓகே. ஒரு லிட்டர் பால் உங்க ஏரியால எவ்வளோண்ணே?
ஐம்பத்தஞ்சு ரூபா விற்கிறது, எடுக்கிற நாற்பது ரூபா.
ஐம்பத்தி விக்கு நாற்பது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. சரி, மொத்தம் எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கியா?
வணக்கம்ண்ணே. மொத்தம் ஆறு வந்துச்சு.
ஆறு வந்துச்சு. இப்ப எத்தனை கையில நிக்கு?
ஆமாம், இப்போ நாலு நிக்கி.
கரெக்டா நாலு நிக்கு.
ஆமாம், ரெண்டு தான் போயிருக்கு.
சரி, ரெண்டு தான் பேருக்கு.
ஆமாம்.
சரி, அந்த போர் மாடை பத்தி சொல்லுங்க. நான் ஃபர்ஸ்ட் மாடு இது கண்ணு தலையத்துக்கிட்ட கண்ணு மாடோ?
ஆ, போர்மா தலையத்து கிடாரி. ஆ, கண் த ஈனி இப்போ நாலு நாள் தான் ஆகுது.
ஆ, இனி நாலாவது என்ன மாடு? என்ன கண்ணு?
காலங்கண்ணு.
காளை கண்ணு.
ஆமாம், தலையத்து.
மாடனா தலையத்து அப்படிதானே? பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
பால் ரெண்டு வழி ஏழு லிட்டர்.
ஏழு லிட்டர் ஓடும் அப்படிதானே? ஒரு ஆறுக்கு தப்பு இருக்காது.
ஆமாம், ஆறு தப்பு இருக்கு.
என்ன விலை சொல்லுது இது?
நாற்பது ரூபா சொல்லுது.
ஆ சரி, வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
வந்தா அந்த குறைச்ச கொடுத்துக்கலாம்.
இந்த வெள்ளை எவ்வளவு சொல்லுதியா? ஆனா முப்பத்தஞ்சு.
வெள்ளை முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
தலைத்தனோ?
ஆ, அது தலையத்து. ஆனால் கண்ணு ஒரு ரெண்டு மாதம் கண்ணு இருக்கும்.
கண்ணு வந்து ரெண்டு மாசம் கண்ணு. பால் எவ்வளவு இருக்கும்?
ஆமாம், பொட்டை கண்ணு. ரெண்டு வழியும் ஆறு லிட்டர் இருக்கும்.
ஒரு ஆறு லிட்டர். ஒரு அஞ்சுக்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆ, தப்பு இருக்காது.
தப்பு இருக்காது. ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
ஆ, வந்தா குறைச்சுக்கலாம்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம். ஆமாம், கருப்பு நாற்பது ரூபா சொல்லுது.
கருப்பு மாடு எப்படி சொல்லுதிய? நாற்பது ரூபா சொல்லுதியா? எத்தனை ஆயிரத்து மாடு அண்ணா?
ஆமா, நாற்பது ரூபா சொல்லுது. நாற்பது ரூபா.
எத்தனை ஆயிரத்து மாடு?
மாடு ரெண்டாயிரத்து மாடு.
ரெண்டாவது ஈத்து மாடு. கண்ணு என்ன கண்ணு?
ஆறு பல்லுதான்.
ஆறு கண்ணு என்ன கண்ணு?
காலங்கண்ணு.
காலை கண்ணா?
ஆமா,
சரி, ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
வந்தா குறைச்சு கொடுத்துலாம். இதான் அது கண்ணோடினா?
கண்ணு பூரா நாலு மாடு கண்ணு அதுதான் கிடக்கு.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
என்னப்பா செய்ய போறேன்?
சரி ஓகே.
இது நம்ம மாடு தான்.
இது உங்க மாடு தானா?
ஆமா,
இது எப்படி சொல்லுதிய? என்ன?
முப்பத்தெட்டு ரூபா சொன்னேன்.
ஆ, முப்பத்தி எட்டு.
முப்பத்தெட்டு ரூபா சொன்னேன்.
பால் எவ்வளவு இருக்கு?
ரெண்டு வழியும் பத்து லிட்டர் ஓடும்.
பத்து லிட்டர். ஒரு எட்டுக்கு தப்பு இருக்காது.
தப்பு இருக்காது.
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
வந்தா குறைச்சு கொடுத்துக்கலாம்.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு ஜீரோ மூணு அறுபத்தொன்னு ஜீரோ ரெண்டு.
ம் சரி ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
கேட்டுக்கிட்டு தான் போவாரு.
ஆ வாங்க வாங்க, வணக்கம்.
ஜம்முன்னு எத்தனை இது மாடு இது?
மாடு என்ன
ரெண்டாவது இது மாடு. என்ன கண்ணு?
கண்ணு காணுங்க.
காலங்கண்ணு. மாடின்னு ஒரு மூணு மாசம் இருக்கும் அப்படிதானே?
ஆ மூணு மாதம் இருக்கும்.
பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
ரெண்டு தான் ஒரு எட்டு வரும்.
ரெண்டு நேரத்துக்கு ஒரு எட்டு லிட்டர் பால் வரும்.
ஆமா, விலை முப்பத்தி மூணு ரூபாய் தான்.
விலையில எப்படி சொல்லுதிய? முப்பத்தி மூணு. ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
ஒரு இருபத்தி ஏழு ரூபா விட்டுலாம் வாங்க.
இருபத்தி இருபத்தி ஏழுலாம் விட்டுருவீங்க அப்படிதானே?
ஏழுனா விட்டுலாம் வாங்க.
நல்லா அருமையான மாடு அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா, நல்ல மாடு.
சூப்பர் மாடு.
ஆமா, இன்னைக்கு பொதுவாக தான் இருந்துச்சு.
சரி, சந்தை நல்லா எப்படி இருக்கு இந்த வாரம்? ஆ, பொதுவா தர.
இன்னைக்கு பொதுவாக தான் இருக்கு.
எத்தனை மாடு கொண்டு வந்தியா?
ஏழு மாடு வந்துச்சு.
எத்தனை மாடு கொடுத்துருக்கிய?
எல்லாம் பேச்சு மட்டும் தான் இருக்கு.
ஒண்ணுதான் நிக்கு.
ஆமா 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 ஆமா, ஜம்முன்னு வச்சுக்கலாம்.
ஆனா வெள்ளடி கும்பல இருக்குண்ணே. நல்லா அருமையான மாடு. ஒரு பத்து வருஷம் கலவாம வச்சுக்கலாம். சரிங்க சரி.
ஆமா ஆமா.
ஆனா கைப்பால் மாடா கண்ணுக்குட்டியா?
இல்லை கண்ணுக்குட்டி மாடு.
கண்ணுக்குட்டி மாடு தானே. மாடு என்ன எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
மாடு ஒரு ரெண்டு மாதம் இருக்குண்ணே.
ரெண்டு மாசம் இருக்கும். மாடு எவ்வளவு பால் இருக்குண்ணே?
பால் மூணு மூணு ஆறு லிட்டர் வரும்.
ஒரு அஞ்சுக்கு தப்பு இருக்காது. சிரட்டமடி சிரட்டமடி மாடு அப்படிதானே?
அஞ்சுக்கு தப்பு வராது.
விலை எப்படி சொல்லுவீங்க?
என் விலை இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
எவ்வளவு நான் ஃபைனலா விடுவீங்க?
பதினேழு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ பதினெட்டுனா கொடுத்துட வேண்டியதான்.
இன்னும் ஆயிரம் ரூபாய் சேர்த்து கிடையாது.
இந்த மாடு எப்படி சொல்லுதியா?
இந்த மாடு நான் இருபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஹச்எப் கிராஸ் இருபத்தஞ்சு. பால் எவ்வளவு இருக்கு?
பால் இது எட்டு லிட்டர் வருமே.
எட்டு லிட்டர். ஒரு ஒரு ஆறுக்கு தப்பு இருக்காது.
ஏழு லிட்டருக்கு தப்பு வராது.
ஏழு லிட்டருக்கு தப்பு வராது. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
பொட்டை கண்ணு.
பெட்டை கண்ணு. மாடு எவ்வளவு நாள்? ஒரு ஒரு மாசம் இருக்குமா?
ஒரு மாசம் ஆகலண்ணே, இருபத்தஞ்சு நாள் ஆகுது.
இருபத்தஞ்சு நாள் தான் ஆகுது. விலையில எவ்வளவு சொல்லுதிய?
விலையில இருபத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
இருபத்தஞ்சு ரூபா விட்டுருவேன்.
இருபத்தஞ்சு நாள் விட்டுருவிய. சரி ஓகே. ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஐயா?
மருதமத்துலேருந்து வரோம்.
சரிங்கய்யா. ஜம்முன்னு ஒரு ஜோடி காலம் சூப்பர் காலம் வாங்கிருக்கீங்க. பல் போட்டதா பல் போடாதங்கய்யா?
பல்லு போடல, ரெண்டு பல் போடணும்.
பல்லே போடல, பல்லம் பார்த்தா வாங்கியிருக்கீங்க.
போடல அது பார்த்தா
சரி ஓகேங்கய்யா. இது வந்து என்னெல்லாம் பழகிருக்காங்களா?
இது பழக்கணும் தான் பழக்கணும்.
நீங்க தான் பழக்கணும். ஒண்ணுமே பழக்கல, இனிமேதான் பழக்கணும்.
நம்ம நம்ம இன்னும் பழக்கணுமா நம்ம பழக்கணும்.
என்ன வேலை சொன்னாவ என்ன வேலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நாங்கள் நாற்பது ரூபா சொன்னாங்க.
சரி நாற்பது ரூபா சொன்னாங்க,
நாங்கள் இருபது எட்டு இருபத்தி எட்டு முப்பத்தொரு ரூபான்னு முடிச்சோம்.
முப்பத்தி ஒண்ணுன்னு முடிச்சிருக்கீங்க.
முப்பத்தி ஒன்று.
கொஞ்சம் விலை கொஞ்சம் குறைச்சு பேசிட்டே ஜம்முன்னு பேசியாச்சு.
ஆமாம், பேசியாச்சு. ஆமாம் ஆமாம்.
சரிங்க, அந்த காலை நம்ம வாங்கிட்டு போறோம்.
ஆ
இதுவே போன உடனே பழக்கிறீங்களா எப்படி? என்ன அது போய் பழக்கிறீங்க?
இது நம்ம போய் போய் தான் பழக்கணும். பழக்கலாம் பழக்கலாம் பழக்கலாம்.
பழக்கலாம் நம்ம அப்படித்தானே? எப்போதுமே இப்படி காலை தான் வாங்கிக்கலாம், சின்ன காலை.
நம்ம இப்படி வாங்கி மாதிரி கொஞ்சம் வளர்த்து பருவ வைப்போம்.
எத்தனை வருஷம் கழிச்சு கொடுத்துருவீங்க?
எனக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு அப்படியே கொடுத்துருது.
ஒரு வருஷம் கழிச்சு அதெல்லாம் கொடுத்துருவீங்க அப்படித்தானே?
வெளில பழகிட்டு வெளில போய் கொடுத்துருவோம்.
ஓ, பழக்கி அதில் கொண்டு சந்தையில கொண்டு வித்துருவீங்க.
சந்தை விட்டு சம்சாரி கேட்டால் கொடுத்துருவோம்.
அப்படி சம்சாரி கடலாம் அங்க லோக்கல்ல கடலை கொடுத்துருவீங்க.
லோக்கலில் கொடுத்துருவோம். ஆமாம், எல்லாம் இப்படி வாங்கி வளர்த்து அடிச்சு ரெடி பண்ணிட்டு கொடுக்குது.
எப்போதும் இப்படிதான் வாங்கி வள வளர்க்க பழக்கணும். எப்போ மேலப்பாளையம் தானே வருவீங்களோ?
ரொம்ப மேலே மேலே தான் இருக்கும்.
சரி ஓகேங்கய்யா. நீங்க வரும்போது என்ன கணக்கு பண்ணியிருந்தீங்க? எப்படி பெரிய காலை சின்ன காலை வாங்கணும்னு நினைச்சிருந்தா பெரிய காலை வாங்கணும்னு நினைச்சிருந்தா?
இல்லை இல்லை, சின்ன காலத்துல இப்போ சிறுசாக வாங்குது, இப்படி காயெல்லாம் வாங்குது.
சரி, எத்தனை ஜோடி வந்துச்சு இந்த மாசம் இந்த வாரம்
இந்த மாதிரி செடி ஒரு பத்து பதினஞ்சு ஜோடி வந்துச்சு.
வந்துச்சு? ஆனா உங்களுக்கு தான் பிடிச்சி. இது பிடிக்க காரணம் என்னங்கய்யா?
இது வந்து கொஞ்சம் வாட்ட பருவ இருக்கும். தேய்ச்சிக்கலாம். இல்லை வளர்ப்புள்ள காலையில வாட்டா தே தேற்ற முடியாது. இது கொஞ்சம் வளர்ப்பு கம்மியாக இருந்தால் வாங்கி தேய்ச்சிக்கலாம்.
தேத்த முடியாது, தேத்திக்கலான்னு வாங்கிட்டு போறீங்க. இது ஒரிஜினல் காங்க அப்படித்தானே? செவலை உங்களுக்கு செவலை நேரம் தான் பிடிக்குமோ?
ஆமாம் ஆமாம், சேவலை ஒரு ஆமாம், சேவலை தான் பிடிக்கும்.
சரி ஓகேங்க. ஒரு கைக்கறவை அப்படிதானே?
ஆமாம், கைப்பால் மாடு.
கைப்பால் மாடு. எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே இது?
இது ரெண்டாயிரத்து மாடு தாமே.
ரெண்டாயிரத்து மாடு.
ஆமாண்ணே.
பால் எவ்வளவு இருக்குண்ணா மாட்டுல?
பால் மூணு ரெண்டு சொல்லியிருக்காங்க.
ஆ யோகண்ணே.
நம்ம கறக்க தான் நம்மளுக்கு யோகம். ஆமாம், நம்ம கணிப்பு ஒரு ஒன்று ஒன்றரை தான் ஓடும்.
எவ்வளவு கறக்கும் உங்க கணிப்பு? ஒண்ணு ஒன்றரை தான் ஓடும். இளஞ்சனா இளஞ்சனா இருக்குமோ?
ஆமாம், ரெண்டு இளஞ்சலன்னு சொல்லுதாப்புல, அதனால வாங்கியிருக்கு இளஞ்சலன்னு சொல்லி.
ஆ அதனாலதான் வாங்கியிருக்கேன். எந்த ஊர் போகுதுண்ணே?
ஆமாம் ஆமாம். இது வந்து கண்டிகை பெரிய போகுதுண்ணே.
என்ன விலை சொன்னா என்ன விலை முடிச்சு வாங்கியிருக்கீங்க?
இருபதாயிரம் சொன்னாங்க, பதினெட்டாயிரம் வாங்கி போகுது.
ஆ பதினெட்டாயிரம் வாங்கியிருக்கேன். சூப்பர் கண்ணு மாடு வாங்கியிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம்
ஜம்முன்னு நல்லா எல்லாம் கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமாம்.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
இது ஈத்து என்ன ஒரு ரெண்டு ஈத்து இருக்கும்.
ரெண்டாயிரத்து மாடா இருக்கும் அப்படிதானே? ஓகே. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு இது இதில் உள்ளது இல்லை, அது வேற கண்ணு தான்.
இதுல உள்ளது இல்லையோ?
அது
ஓ, வேற கண்ணு தான் சேர்த்திருக்கீங்களோ? வேற கண்ணு தான் சேர்த்திருக்கு.
வேற கண்ணு தான் அவங்க சேர்த்துருக்காங்க. இதில் இல்லை, நாங்கள் கண்ணு வேண்டான்ட்டோம்.
சரி, சொல்லி தான் தந்தாங்களோ? வேணாம் சொல்லி மாடு மட்டும் தான் வாங்கியிருக்கேன். கைப்பாலா வாங்கியிருக்கேன் அப்படிதானே? மாடு எவ்வளவு பால் இருக்குன்னு சொல்லியிருக்கானே?
பால் மூணு மூணு இருக்குன்னு இருக்காங்க.
மூணு மூணு இருக்குன்னு சொல்லியிருக்கா. என்ன எவ்வளவு சொன்னா என்ன எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது முப்பது முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
சரி, எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இருபத்தி ஏழு ரூபான்னு வாங்கி பத்தொன்பது போகுது.
இருபத்தி ஏழு. எந்த போதுண்ணே? பத்தொன்பது. ஒரு லிட்டர் பால் எவ்வளோ உங்க ஏரியால?
எங்கள் ஏரியாவில் ஐம்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா.
ஐம்பது ரூபா வருது அப்படிதானே? என்னென்ன தீவனமா குடிக்க மாட்டுக்கு?
நான் வக்கீல் புண்ணாக்கு எல்லாமே கொடுக்குறேன்.
ஆ எல்லாமே வைக்கல புண்ணாக்கெல்லாம் குடிக்க கிடக்கு.
எல்லாம் நம்மகிட்ட மாடு கிடக்கு.
லாபம் இருக்கான மாடு வளர்ப்புல?
லாபம் இல்லாட்டினா நம்ம விவசாயம் பார்க்கனால அது.
மாடு கண்டிப்பா நம்ம சாணிக்காக மாடு நமக்கு வேணும். ஜம்முன்னு ஒரு சென மாடு அப்படிதானே?
ஆமா, ஒரு பத்து நாள்ல பதினஞ்சு நாள்.
எத்தனை நாள் பிடிக்கும் மாடு எனக்கு? பத்துல இருந்து ஒரு பதினஞ்சு நாள் பிடிக்கும். பல்லு எப்படி?
பல்லு இப்போ ஆறு
ஆறு பல்லு. எல்லாம் மாடு தான்.
எல்லாம் மாடு ரெண்டு ரெண்டாயிரத்து கிடையாது.
ரைட்டு, ஒரு பத்து வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்து கிடாரி தான். பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ரெண்டு வேளையும் எட்டு லிட்டர் தப்புலாம் போடணும்.
எட்டு லிட்டர். ஒரு ஆறுக்கு தப்பு இருக்காது. இது
ஆ எட்டு லிட்டர் தலையத்துல ஏழு வரைக்கும் ஓடணும்.
ஏழு ரூபா ஓடின மாடு எட்டு லிட்டர் இருக்கும்ண்ணே. விலையில எப்படி சொல்லுதிய?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி அஞ்சு தான் சொல்லுதிய.
ஆமா, இருபத்தி ஏழு இருபத்தாறு இருக்காங்க.
கேள்வி எவ்வளவு இருக்கு? இருபத்தாறு. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
முப்பது ரூபா தான் ஓட்டணும்.
முப்பது ரூபா விடலாம். நீங்க எவ்வளவு கணக்கு பண்ணி கொண்டு வந்து எவ்வளவு போகணும்னு நினைச்சு வந்திய?
போறதெல்லாம் விலை நம்ம கையில தான் போகும். முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மாடு விற்கணும்.
கையில இருந்தா போகணும்னு நினைச்சு மாடு வித்தாலே போதுங்க. கணப்புக்கு வந்தாச்சுன்னா
சந்தையில மணப்பாரெலாம் ஆகணும். முப்பத்தஞ்சு ரூபாய் மேலே வாங்கி வண்டி விட மூவாயிரம் நாற்பது ரூபா நாற்பது ரூபா மாடு விற்கணும்.
விற்கணும்.
குறைச்சி கேட்காங்க.
குறைச்சி கேட்காங்கண்ணே. சரி, வியாபாரி நீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
அந்த காலத்துல இருந்து வந்துட்டு இருக்கீங்க. மொத்தம் எத்தனை மாடு கையில வச்சிருக்கீங்க?
மாடு ரெண்டு மாடு வச்சிருக்கோம்.
ரெண்டு மாடு கையில வச்சிருக்கீங்க.
ஆமா.
நல்ல ஒரு ஜெர்சி கிராஸான மாடு.
ஆ ஆமா, கைப்பால் தான்.
இது கைப்பால் தானே அப்படிதானே? எத்தனாயிரத்து மாடு?
ரெண்டாயிரத்தி ஆறு பால் மூன்றரை நாலு இருக்கு.
ரெண்டாயிரத்து மாடு. பால் எவ்வளவு இருக்கு? பால் எவ்வளவு இருக்கு? மூன்றையும் நாலு இருக்கு.
ஆமா ஆமா.
ஒரு ஆறுக்கு தப்பு இருக்காது. விலையில என்ன விலை சொல்லுதீங்க?
முப்பத்தி ரெண்டு ரூபா.
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லி எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
இருபத்தெட்டு ரூபா கொடுத்துருவேன்.
இருபத்தெட்டு ரூபா. கேள்வி எவ்வளவு இருக்கு?
கேள்வி இருபத்தேழு கேள்வி ஏழு தான் இருக்கு.
இருபத்தி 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 ஏழு தான் கேள்வி இருக்கு.
ஆமா ஆமா.
இருபத்தி எட்டுனா தான் கொடுப்பிய. அதுக்கு இல்லைன்னா குறைஞ்சு ஒரு ரூபா கூட கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியும் ஒரு ரூபா.
அடுத்த மாடு இந்த மாடு இருபத்தி ஆறு.
அந்த மாடு இருபத்தாறு கேட்டு. ஆமா.
பால் எவ்வளவு இருக்கு?
பால் ரெண்டரை மூணு ரெண்டரை மூணு.
ஆ ரெண்டரை ரெண்டரை. எவ்வளவு விலை சொல்லுதிய?
அது இருபத்தாறு ரூபாண்ணே.
இருபத்தாறு. ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
ஆ பதினேழு இருபத்தி மூணு கொடுப்பேன்.
ஃபைனல் எவ்வளவு விடுவிய? இருபத்தி மூணுனா கொடுத்துட வேண்டியதான். சரி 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 சரி. எத்தனை வருஷமா நீங்க வியாபாரம் பாக்கிய?
நாற்பத்தஞ்சு வருஷமா பாக்க.
நாற்பத்தி அஞ்சு வருஷம். சரிங்க. நல்லா எருமை வச்சிருக்கிய. எல்லாம் கிடாரியா இல்ல காளைங்கன்னா என்ன?
கிடாக்கம் பூரா கிடாக்கம் தான்,
கிடா கண்ணு தான் எல்லாமே. கிடா கண்ணு. இது ஒரு வருஷம் கண்ணு அப்படிதானே?
எல்லாமே கிடாக்கம். இது வந்து ஒரு வருஷம் கன்று தான்.
நாட்டுக்கண்ணு அப்படிதானே? எல்லாம் நாட்டுக்கண்ணு.
ஆமா, ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஒன்னு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கும்.
ஆமா, வெள்ளை பதினஞ்சு ரூபா சொன்னேன்.
விலையில எப்படி சொல்லுதிய? பதினஞ்சு ரூபா சொல்லுதிய.
ஆமா, பன்னெண்டு ரூபா பிடிச்சிருக்கு.
எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய? பன்னெண்டு ரூபா புடிச்சிட வேண்டியதான்.
ஆமா, கேள்வி பத்தரை கேட்காங்க.
கேள்வி எவ்வளவு இருக்கு? பத்தரைக்கு தான் கேட்காங்க.
ஆமா,
சரி, நீ என்ன கணக்கு பண்ணி கொண்டு வந்து எவ்வளவு கொடுக்கலாம்னு நினைச்சு வந்திய?
நான் கொடுக்கும்போது இன்னைக்கு கொஞ்சம் விலை இல்லை, இதுக்கு ஆள் இல்லை.
விலை ஆள் வேங்க ஆள் இல்லைண்ணே?
இன்னைக்கு இதுக்கு வாங்க ஆள் இல்லை.
ஆள் இல்ல. சரி, எப்போதுமே எருமை கண்ணு கொண்டு வருவீங்கண்ணே?
எருமைக்கு எப்பவுமே கிராக்கி இப்ப இல்லை, இப்ப இல்லை.
இப்ப இல்ல. சரி சரி சரி. ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் நாகூர்ல இருந்து வரோம்.
நார்ல இருந்து வரீங்க.
நாகூர்.
சூப்பர் மாடு வாங்கிறீங்க அப்படிதானே?
ஆமாம்
கைப்பால் தானே? கண்ணு மாடா கைப்பாலா? கைப்பால். கைப்பால் மாடு தான்.
ஆமாம்.
என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாவ.
சரி,
நாங்கள் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்தோம். இந்த கமிஷன் எல்லாம் சேர்த்து இருபத்தி மூணாயிரம்.
இருபத்தி மூணு அரைன்னு வாங்கிருக்கேன். கமிஷன் எல்லாம் சேர்த்து. பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ ஐயா? பால் எவ்வளவு சொல்லிருக்கு சொல்லியிருக்காவ?
எல்லாம் இருபத்தி மூணாயிரம் வாங்கியிருக்கா.
பால் பால் எவ்வளவு சொல்லியிருக்காவ?
ஆளு அஞ்சு லிட்டர் இருக்கான்னா அஞ்சு லிட்டர் ஒன்றும் இருக்காது.
அஞ்சு லிட்டர் இருக்காது அப்படிதானே? மடியே இல்ல என்ன?
ஆமாம், ஒரு நல்லா இருந்தால் ஒரு ரெண்டு லிட்டர் வரும், ஒன்றரை லிட்டரு.
ஒன்றரை லிட்டர் இருக்கானா? உங்க ஏரியாவுக்கு போனா கறந்துரும் அப்படிதானே? தீவனம் நல்லா தீவனம் வைப்பிய.
ஆமாம், எங்கள் ஆமாம், நாங்கள் எல்லாம் இந்த புண்ணாக்கு அது நாங்கள் தவிடு
என்ன தீவனம் வைப்பிய? எல்லாம் வைப்பிய. எல்லாரும் கருப்பு மாடு தான் வாங்குவோம். நார்குலால நீங்க செவ்வளவு வாங்கிருக்கீங்க?
இதுதான் அந்த விலைக்கு ஒரு மாதிரி வந்து.
வந்து அதான் இதை வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
சரி சரி, ஓகே. ரெண்டு காளை, ஒரு வெள்ளை ஒரு கருப்பு, ஜம்முன்னு ஒரு காளை கொண்டு வந்திருக்கீங்க. இது பல் போட்டதா பல் போடாதா? ஒரு வருஷம் கண்ணுக்குட்டி தான். ஒரு வருஷம் கண்ணுக்குட்டி அப்படிதானே? வண்டிக்கெல்லாம் பழகிறீங்களா எப்படி?
வண்டி பழக தட்டு வண்டி போட்டுருக்கு.
தட்டு வண்டி மட்டும் போட்டீங்க, வேற ஒண்ணும் பழக்கல. பழக்கல அப்படிதானே? குணம்லாம் எப்படி இருக்கு? குணமும் நல்லா இருக்கு அப்படிதானே? விலையில எப்படி சொல்றீங்க?
ரூபா சொன்னேன்.
முப்பத்தி அஞ்சு. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
முப்பது கிலோ கொடுக்க மாட்டேன்.
முப்பது கிலோ கொடுக்க முடியாது. கேள்வி எவ்வளவு இருக்கு?
ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கேக்கு
அவ்வளவுதான் இருக்காங்க. முப்பது தான் கொடுப்பிய.
கொடுப்பேன்.
இது வந்து ஒட்டாங்கலை கிராஸ் அப்படிதானே?
நாடு நாடு நாட்டு கண்ணுட்டி.
அதான் ஒட்டாங்கலை நாட்டு கண்ணுட்டி அப்படிதானே? சரிங்க சரிங்க சரிங்க.